ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ரீசெண்டாக வந்து ஈஷா கோவிலுக்கு போயிருந்தோம். அன்னைக்கு காலையில் 2:30 மணிக்கெலாம் வந்து எழுந்துட்டேன். 2:45க்கு போய் அடுப்பில் வந்து தண்ணி காய வச்சு குளிச்சுட்டு எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். இப்போது விம்கோவில் வந்து மெட்ரோ ட்ரெயின் ஏறுறதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் வந்து எஸ்கலேட்டரில் வந்து நான் போனேன். அதாவது மீஞ்சூர் ஸ்டேஷனில் 5:50க்கு ட்ரெயின் பிடிச்சி விம்கோ ஸ்டேஷனுக்கு 6:20க்கெல்லாம் வந்துட்டோம். என் கூட சேர்ந்து அக்ஷயா, விஷாலி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா எல்லாருமே வந்து போனோம். எனக்கு எங்கேயாச்சும் வெளியே போகணும்னா அன்னைக்கு நைட் ஃபுல்லாக தூக்கமே வராது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வர மெட்ரோ ட்ரெயினில் தான் நாங்கள் வந்து ஏறி போனோம். நான் இதுக்கு முன்னாடி ட்ரெயினில் எக்ஸ்பிரஸில் போயிருக்கேன். நான் மெட்ரோ ட்ரெயினில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு தான் போனேன். இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி மறுபடியும் எக்ஸ்பிரஸ் பிடிச்சி கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா கோயிலுக்கு வந்து போயிட்டோம். ஸ்டேஷன்லேருந்து ஈஷா கோயில் வரதுக்கு பஸ்ஸஸும் வந்து வருது, கால் டாக்ஸி வந்து வருது. தியானலிங்க இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே பேகு, ஃபோன், லக்கேஜ்க்கு வந்து ஃப்ரீ டோக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போனோம். இப்போ ஸ்லிப்பர்ஸ்க்கு வந்து டோக்கன் போட்டுட்டோம். நம்ம தியான மண்டபம் போகிறதுக்கு முன்னாடியே சூரியகுண்டம் வந்து இருக்கு. சூரியகுண்டம் வந்து ஆண்கள் குளிக்கிற குளம். இது வந்து நீச்சல் குளம் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த குளத்துல 3 சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஃபோன் இல்லாதனால என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அங்கிருந்து மறுபடியும் வந்து படிக்கட்டு இறங்கி வந்தால் போகிற வழியில வந்து பிரிட்ஜ் மாதிரி இருக்கு. பிரிட்ஜோட ரெண்டு பக்கத்துல குளத்துல வந்து தாமரை, செந்தாமரை, கலர் ஃபிஷஸும் கூட நிறைய இருக்கு. அது கடந்து போனதும் ஒரு பெரிய கருப்பு நந்தி சிலை வந்து இருக்கு. அங்கிருந்து மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சுட்டு ஸ்டெப்ஸ்ல நடந்து போனா லிங்கபைரவி கோயிலுக்கு வந்து வந்துடலாம். கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே ஒரு தேவி சன்னதி வந்து இருக்கு. அதுல வந்து கியூல நின்றுட்டு சாமியை வந்து முட்டி போட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து உள்ள போனோம். அது மட்டும் இல்லைங்க, லிங்கபைரவி கோயிலுக்கு முன்னாடியே தேவி வந்து கவிழ்ந்து படுத்த நிலையில வந்து தியானத்துல இருக்காங்க. லிங்கபைரவி கோயில் வந்து ஈவினிங் 4:30 மணிக்கு தான் திறக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால பெண்கள் குளிக்கிற சந்திரகுண்டத்துக்கு வந்து போயிட்டோம். இதுவும் அதே மாதிரி நீச்சல் குளம் மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த குளத்துல ஒரு சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அங்க ஒருத்தர் குளிக்கிறதுக்கு வந்து 20 ரூபாய் தரணும். சந்திரகுண்டத்துல குளிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ள பாத்ரூம் வந்து இருக்கு. அதுல ஒரு வாட்டி குளிச்சுட்டு ஷவர் கேப் போட்டுட்டு அவங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போகணும். இன்னர்ஸ் கூட எதுவுமே போடக்கூடாது. அவங்க கொடுக்குற காவி கலர் ஜிப்பா மட்டும் தான் போட்டுக்கணும். ஸ்டிக்கர் போட்டு கூட ரிமூவ் பண்ணிடும். சுகர், பிபி, ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து அங்கே அலோடு இல்லை. சின்ன பசங்களும் வந்து போகக்கூடாது. குளத்துல நானே முழுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு தண்ணி வந்து இருக்குங்க. அந்த குளத்தோட எண்டில் வந்து ஒரு பக்கம் தண்ணி வந்து அருவி மாதிரி கூட்டிட்டு இருக்கு. அந்த குளத்துல பாதரசம் நிரம்பி இருக்கு. அதனால யாரும் மூழ்க முடியாத அளவுக்கு குளத்தை வந்து ரெடி பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா குளத்துல இருந்து மேலே வந்துட்டு தியானலிங்கம் பார்க்க போயிட்டோம். தியானலிங்கத்துல வந்து தியானம் பண்றதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் வந்து அங்கே அலௌடு கிடையாது. 10 நிமிஷம் வந்து வெளியவே உட்கார வச்சுட்டு எப்படி தியானம் பண்ணணும், பேசாம இருக்கணும்னு எல்லாமே வந்து சொல்லி கொடுக்குறாங்க. உள்ள போறதுக்கு கியூல போகும்போது அக்கம்மா கண்ணப்ப நாயர் சிலையை வந்து பார்த்துட்டே போகலாம். இப்போ வந்து தியானலிங்கத்துக்கிட்ட வந்துட்டோம். அங்க வீடியோ எடுக்க முடியல, அதனால உங்களுக்கு புரியறதுக்காக சும்மா டிராயிங் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இதுதாங்க அந்த ரூம்ல மேல இருக்க பெல்லு. இப்போ நம்ம பாக்குறது வந்து அந்த ரூமோட செவரு. நம்ம பாக்குற இடத்துல அந்த ரூமோட கீழே ஒரு ஆள் வந்து உள்ள உட்காந்து தியானம் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு கேப் இருக்கு. பெரிய சிவலிங்கத்தை சுத்தி தான் மக்கள் வந்து தியானம் பண்றாங்க. அன்னைக்கு ரூம் ஃபுல்லாவே கூட்டமா இருந்தாங்க. அங்க தியான லிங்கம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அங்க சிவலிங்கத்துக்கும் பாம்புக்கும் வந்து சம்பங்கி மாலை வந்து போட்டிருக்காங்க. சாமிக்கு பூஜை பண்ண தாமரை பூக்களும் வச்சிருக்காங்க. அதை சுத்தி விளக்குகளும் வந்து இருக்குங்க. தியானமே சுத்தமா செய்ய தெரியாதவங்க கூட அந்த கோயிலுக்கு போனா அங்க இருக்க சிவலிங்கத்தோட சக்தியால தியான நிலைக்கு வந்து கூட்டிட்டு போகுது. அதுக்கப்புறமா மணி அடிச்சதும் வெளியே வந்துட்டு வில்வேல குங்குமம் வந்து வாங்கிட்டு லிங்கபைரவி கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். நீங்க பாக்குறதுக்காக லிங்கபைரவி சாமியை கூட ஒரு சின்ன டிராயிங்கா வந்து கொடுத்துருக்கேன். நேர்ல பார்க்கும்போது சாமி வந்து அம்மன் படத்துல இருக்கிற மாதிரியே இருந்தாங்க.
அங்கே சாமியை கும்பிட்டுட்டு வேப்பலை மல்லிப்பூ தராங்க, அதையும் வாங்கிட்டு வெளியே வந்து தேங்காய் உருண்டை, எள் உருண்டை பிரசாதம் காசுக்கு வாங்கிட்டு விபூதி குங்குமம் காசுக்கு வாங்கிட்டோம். கோயிலுக்கு கொஞ்சம் தூரம் வெளியே வந்துட்டோம்னா ரெஸ்ட் ரூம்ஸு, ஹோட்டல்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து இருக்குங்க. இப்போ மாட்டு வண்டியில் ஒருத்தருக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு ஆதியோகி சிவன் பக்கத்தில் வந்துட்டே இருக்கிறோம். அங்கேயே சாமிக்கு முன்னாடி வந்து சின்ன மண்டபத்தில் சிவலிங்கம் வந்து வச்சுருக்காங்க. நான் நடந்து வரும்போதே சாமியை வந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். நம்ம ஈஷா யோகா மையத்துலேருந்து வெளியே வந்துட்டோம்னா நம்ம ஃபோன் லக்கேஜஸ் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. இப்போது ஆதியோகி சிவன் பக்கத்துலேயும் கூட ரெஸ்ட் ரூம்ஸும் வந்து இருக்குது, ஸ்நாக்ஸும் வந்து இருக்குது. இங்கே வந்து நம்ம வாங்கி சாப்பிடலாம். அங்கே மண்டபத்தில் இருக்க சின்ன சிவலிங்கத்துக்கு வந்து பூஜை செய்யறதுக்காக 20 ரூபாய்க்கு தாமரை பூவும் ஒரு தீர்த்தம் வந்து 20 ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு கியூவில் நின்றுட்டு சாமி தீர்த்தம் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அங்கே ஒரு இடத்துல வந்து கட்டி விபூதி வந்து வச்சிருப்பாங்க. அதை விரல தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டு அந்த சிலையை சுற்றிக்கிட்டே வந்துட்டே இருந்தேன். நாங்கள் வந்தப்பவே கருமேகம் சூழ்ந்துட்டு கருப்பாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் பெரிய மழையும் வந்துருச்சு. மழையில நனைச்சும் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம். நாங்கள் வாங்கி சாப்பிட்ட ஸ்நாக்ஸ் கடைகளும் வந்து இருந்துச்சு. அதனால பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு ஓரமாக உட்காந்துட்டு இருந்தோம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காகவே கருமேகம் சூழ்ந்தப்பவே வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் நேரம் போக போக அந்த அளவுக்கு கூட்டம் வந்ததுனால அக்ஷயா பாப்பாக்கு ஒரே ஜாலி. 6:50க்கு வந்து கரெக்டாக ஆதியோக திவ்ய தரிசனம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது முடிஞ்ச பிறகு பெரிய லைட் ஷோ வந்து அழகாக நடந்துச்சு. நம்ம வீடியோ வந்து லென்த்தாக போகணும்னு நான் வந்து இதில் கொடுக்கல. ஏற்கனவே நான் இந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஷோ முடிஞ்சதும் அங்கேருந்து நடந்தே மறுபடியும் ஈஷா யோகா மையத்துக்கு முன்னாடி வந்து வந்துட்டோம். தியானலிங்கா போகிறதுக்கு டைமிங் வந்து 6 AMலேருந்து 8 PMனு வந்து போட்டிருக்காங்க. அங்கேயே பக்கத்தில் வந்து ஹோட்டல் இருக்குது, காசுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்பிரஸ் பிடிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம்.
இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் தாங்க ஏறி நம்ம ஊருக்கு வந்து வரப்போகிறோம். ஒரு வாட்டி எக்ஸ்பிரஸில் வந்து ஏறிட்டோம்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம சென்னைக்கு வரவே 8 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆகிடும். எக்ஸ்பிரஸில் வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்குது, பட் கேப் அதிகமாக இல்லை. அதனால் அந்த இரும்பு கதவு என் காலில் பட்டு அடிபட்டுடுச்சு. எக்ஸ்பிரஸில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு tiffin, snacks, cool drinks, ice cream எல்லாமே வந்து வருதுங்க. அதுக்கப்புறமா சென்ட்ரல் வந்துட்டு அங்கேயும் ஒரு ட்ரெயின் ஏறிட்டு நம்ம மீஞ்சூருக்கு வந்து வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வாங்கிட்டு வந்திருக்க விபூதி குங்குமம்லாம் சாமி பூஜை அறையில் வந்து வச்சுட்டு அங்கே 1 கிலோ அல்வா வந்து 200 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.